ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம். மகா இரக்கம் கிருபை நிறைந்த நல்ல பிதாவே, இந்த அருமையான வேளையிலே கொடுக்கப்படுகிறதான செய்தியை எங்களுக்கு ஆசீர்வதித்துக் கொடுங்க. உம்முடைய தயவின்படி எங்களோடு கூட உம்முடைய மறைமுக மன்னாவை வெளிப்படுத்தும்படியாக கூட ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்ல கிருபை தயவு இந்த செய்தியிலே அடியனை மறைத்து நீங்க வெளிப்பட வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவினாலே இந்த செய்தி எங்களுக்கு அருளப்பட உம்முடைய ஆவியானவர் எங்களுக்கு இதை விளக்கி காண்பிக்க உறுதுணையாக அடியனை எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மேய்ப்பன் தேவனுடைய வீடு. மேய்ப்பன் தேவனுடைய வீடு என்கின்ற தலைப்பிலே நாம் இன்றைய செய்திக்குள்ளாக கடந்து போக போகிறோம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அவர் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்தபடி மேய்ப்பன் என்னும் பொழுது இயேசு கிறிஸ்துவே நல்ல மேய்ப்பன் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நல்ல மேய்ப்பன் என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாக அநேக வேத வசனங்களை கொண்டு அறியும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அனாதியாய் இருக்கிறவர், உருவமற்றவராய் இருந்தார். அந்த உருவமற்றவராய் இருந்த அனாதியானவர், அனைத்தையும் சிருஷ்டித்தவர், இந்த பூமியிலே மாம்ச உருவம் எடுத்தவராய் பிறந்த பொழுது அவர் இயேசு கிறிஸ்துவாக அறியப்பட்டார். அவரே நல்ல மேய்ப்பராக நமக்குள் வாசம் பண்ணினார். அதற்கு அப்போஸ்தலர்கள் கண்ணார கண்டும் காதார கேட்டும் உணர்ந்தும் அவரை பற்றிய அற்புத சங்கதிகளை எல்லாம் ஆராய்ந்து அறிந்தவர்களுமாக அவர்கள் சாட்சிகளை கொடுத்த அப்போஸ்தலர்கள் மூலமாக எழுதப்பட்ட வேத வசனங்கள் சாட்சி பிரமாணமாக நம் கையிலே வேதாகமம் இருக்கிறது. ஆக இந்த மேய்ப்பரை குறித்தும் தேவனுடைய வீடு என்பதை குறித்தும் தேவன் வாசஸ்தலமாக தெரிந்து கொண்ட வீடாக, தேவனுடைய வீடாக நமக்கு அருளப்பட்டிருக்கிற வீடு என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கிறது. ஒரு சில வசனங்களை கொண்டு மேய்ப்பர், தேவனுடைய வீடு என்பதை பற்றி நாம் இந்த வேதாகமத்திலிருந்து தியானிக்கலாம். முதலாவது ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலேயே ஆடு, மேய்ப்பன் இவர்களுக்கான ஆரம்பம் இருக்கிறது. அதை மேய்ப்பன் என்று குறிப்பிடப்படவில்லை என்றாலும், ஆடு என்று குறிப்பிடப்படவில்லை என்றாலும், அதற்கான அதிகாரங்களை தேவன் கொடுத்திருக்கிறார்கள். எப்படி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, இந்த ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே 24-இலிருந்து 31 வசனங்கள் வரை நாம் வாசிக்கும் பொழுது 6வது நாளுக்குரிய தேவனுடைய படைப்பை பற்றி நாம் காண்கின்றோம். 6வது நாளினுடைய தேவனுடைய படைப்பை நாம் பார்க்கும் பொழுது 6வது நாள் யாரை தேவன் என்ன படைத்தார் என்பதை அனைவரையும் கேட்கும் பொழுது அவர்கள் சாதாரணமாக அனைவருக்கும் சிறு பிள்ளைகள் முதலே போதிக்கப்பட்டு தெரிந்த ஒரு விஷயம்தான். இதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் உற்று பார்ப்போமானால், ஆராய்வோமானால், அங்கிருந்தே நாட்டு விலங்குகள் என்கின்றதான விலங்குகளையும் காட்டு விலங்குகளையும் ஊரும் பிராணிகளையும் இவைகளையெல்லாம் படைப்போமாக என்று அவருடைய எண்ணத்திலே, அவருடைய தரிசனத்திலே வந்துவிட்டதை நாம் பார்க்கிறோம். அப்படி 6வது நாள் மனிதரை மாத்திரமல்ல, ஆதாமை மாத்திரமல்ல, ஆணும் பெண்ணுமாக படைத்த தேவன் ஆதாமும் ஏவாளையும் மாத்திரமல்ல, நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணி இவை அனைத்தையும் கூட நல்லது என்று கண்டு 6வது நாளிலே மனிதனுக்கு முன்பாக அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அப்படி 6ஆம் நாளுக்குரிய படைப்பிலே நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் இவைகளை முன்னமாக படைத்த தேவன் பிறகு மனிதரை படைத்து ஆண்டு கொள்ளும்படியாக அதிகாரத்தை ஆதாமுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நாட்டு மிருகங்கள் வகைகளிலே ஆடை நாம் சேர்த்துக் கொள்ளலாம்.
ஆதாமை ஆளும் அதிகாரத்தை நாட்டு மிருகங்களை மாத்திரமல்ல, காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையுமே ஆளும்படியான, இந்த பூமியை ஆளும்படியான அதிகாரத்தை தேவன் ஆதாமுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த வேத பகுதியிலே ஆதியாகமம் 1வது அதிகாரம் 24 31 வசனங்கள் வரை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆதாமும் ஏவாளும் வஞ்சிக்கப்பட்ட பிறகு ஜீவனை கொடுத்த தேவன் மரணத்திற்குள்ளாக அவர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு ரட்சிப்பு தேவையாய் இருந்தது. மரண சாபத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக ஒரு ரட்சிப்பு இருந்தது. அந்த ரட்சிப்புக்கு கொடுக்கப்பட்ட உடை தோல் உடை என்பதை நாம் ஆதியாகமம் புத்தகத்திலே 3வது அதிகாரம் 21வது வசனத்தை படிக்கும் பொழுது நாம் காண முடியும். படிப்போம். 3வது அதிகாரம் 21வது வசனம்.
தேவனாகிய கர்த்தர்
தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும்
ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி
தோல் உடைகளை உண்டாக்கி
அவர்களுக்கு உடுத்தினார்.
அவர்களுக்கு உடுத்தினார் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது இந்த தோல் உடைகள் உடுத்துவதற்கு காரணம் என்ன என்றால், தேவ வார்த்தையை அவர்கள் மீறினதனாலே அவர்கள் இலையை உடையாக ஏற்படுத்தி கொண்டு விருட்சத்தின் மறைவிலே ஒளிந்து கொண்டு தேவனுக்கும் ஆதாம் ஏவாளுக்குமான இந்த பிரிவை நாம் காண்கிறோம். அவர்கள் குளிர்ச்சியான வேளையிலே தேவனோடு உலாவிக் கொண்டிருந்தவர்கள் இன்று ஓடி ஒளிகிறார்கள். தேவ வார்த்தையை மீறி ஜீவனுக்கு ஏதுவான வாழ்க்கையை விட்டு மரண வாழ்க்கைக்குள்ளாக ஆதாமும் ஏவாளும் கடந்து சென்று விட்டார்கள். இந்த மரணத்திலிருந்து மீட்கும்படியாக தோல் உடைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதிலிருந்து ஒரு விலங்கு அடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. அப்படி இவர்களுக்கு உடையை, இவர்களுக்கான ரட்சிப்பை ஒரு பலியிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது மறைமுகமாக இந்த வேத பகுதியிலே மறைந்திருக்கிறது. இந்த வசனத்தின் மறைவிலே நமக்கு உணர முடிகிறது. இந்த மறைமுக மன்னாவை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார்.
அப்பொழுது முதல் மேய்ப்பன் இங்கு யாராக கருதலாம் என்றால், ஆதாமை ஆளும்படியாக கொடுத்ததினாலே மேய்ப்பனாக நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் அந்த அதிகாரத்தை, மேய்க்கிற அதிகாரத்தை, வழிநடத்துகிற அதிகாரத்தை, ஆளுகிற அதிகாரத்தை தேவனுடைய வார்த்தையை மீறினதனாலே இழந்து போனவனாய் மரண சாபத்திற்குள்ளாக ஓடி ஒளியும் பொழுது தேவன் விசாரித்து ஏமாற்றினதனால், ஏமாந்து போனதனால் ஒரு பலியை, இந்த மரணத்திற்கு பதிலாக இன்னொரு மரணத்தை உண்டு பண்ணி ஆதாமுக்கும் ஏவாளுக்குமான ரட்சிப்பின் உடையை உடுத்துவதை நாம் காண்கிறோம். அப்பொழுது ஆதியிலே தேவன் ஆதாமை ஒரு மேய்ப்பனாக வழிநடத்தும்படியாக கொடுத்த அதிகாரத்தை இழந்ததினாலே அந்த பலி, இந்த தோல் உடை, ரட்சிப்பு என்பதெல்லாம் இந்த மூன்று அதிகாரங்களுக்குள்ளேவே நடந்திருக்கிறது. இதனை தொடர்ந்து அவர்களை வழி நடத்தும்படியாக தேவன் எப்பொழுதும் கண்காணியாகவே மனித குலத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதும் நம் இந்த வேதத்திலிருந்து கூறுகிறது. நாம் இரண்டாவது ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராக இந்த பூமிக்கு வந்தார் என்பதை பார்க்க முடியும். முதல் பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது ஆதாம் மேய்ப்பனாக தன்னுடைய அதிகாரத்தை இழந்தவனாக மாறி போயிருந்தான். இங்கு யோவான் 10வது அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் படிக்கும் பொழுது,
நானே நல்ல மேய்ப்பன்,
நானே நல்ல மேய்ப்பன்,
பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும்,
பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும்,
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும்.
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு சிருஷ்டிகரான தேவனை தேவ சாயலாகவே படைக்கப்பட்ட ஆதாம், தேவன் தேவ சாயலாக ஆதாமை படைத்திருந்த போதும் அந்த சாயலின் மகிமையை இழந்து போனவனாக, அதிகாரத்தை இழந்தவனாக, மரணத்தை ஏற்றுக்கொண்டவனாக மாறி போகும் பொழுது இயேசு கிறிஸ்துவும் மேய்ப்பனுக்கு அடையாளமாக ஒரு நல்ல மேய்ப்பனாக வந்தது மாத்திரமல்ல, அந்த மரண சாபத்தை நிரந்தரமாக நீக்கி நித்திய மீட்பை கொடுக்கும்படியாக நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் என்று இந்த வசனத்திலே சொல்லும்போது, ஆதாம் அன்று பிதாவை அணுக முடியாதபடிக்கு, அவரோடு சஞ்சரிக்க முடியாதபடிக்கு ஒரு பிரிவினையை அவனால் உண்டாகிற்று. ஆனால் அறியப்படாத அறியக்கூடாதபடிக்கான இந்த இடைவெளியை நீக்கும்படியாக நல்ல மேய்ப்பராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக, பிதாவின் வார்த்தைகளை நிறைவேற்றும்படியாக, ஆதாம் நிறைவேற்ற முடியாது போனது. ஆதாம் நிறைவேற்ற முடியாதவனானான். இயேசு கிறிஸ்து அவர் சித்தத்தை செய்வதே என் உணவு என்று சொல்லத்தக்க அளவுக்கு இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பனாக இந்த பூமியிலே மரண சாபத்திற்குட்பட்டவர்களுக்கும் நோயோடு கூட இருக்கிறவர்களுக்கும் அந்த நேரத்திலே விடுதலையை கொடுத்தார். பிசாசின் பிடியில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். அவர் எப்பொழுதும் பிதாவோடு சஞ்சரிக்கிறவராக, பிதாவோடு பேசுகிறவராக எப்பொழுதும் வாழ்ந்து பிதாவை எப்பொழுதும் அறிந்திருக்கும்படியாக, நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் என்கின்ற வார்த்தை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்பொழுதும் கம்யூனிகேஷன்லயே இருக்கிறாங்க, தொடர்பிலேயே இருக்கிறாங்க. ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற வார்த்தைக்கு அடையாளமாகத்தான் யோவான் 10வது அதிகாரம் 14வது வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த வசனம் படிக்கும் பொழுது,
நான் என்னுடையவைகளை
நான் என்னுடையவைகளை அறிந்தும்
அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்.
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்,
ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்கின்ற வசனத்தின்படி அவர் பிதாவை அறிந்தவர் மாத்திரமல்ல, பிதாவின் சொற்படி நடக்கிறவர்களாக மாத்திரமல்ல, அவர் எதற்காக வந்தாரோ அதையும் அறிந்தவராக அந்த மீட்பின் ரட்சிப்பை இழந்தவர்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பவர் இயேசு கிறிஸ்து தான் என்று தெரியும் வண்ணமாக அவர் நடந்து கொண்டு அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார் என்பதுதான் இந்த வசனத்திலே இருக்கிறது. அப்பொழுது மரண சாபத்தை ஜீவனை இழந்தவனாக ஆதாம் நிற்கும் பொழுது அவருக்காக அடிக்கப்பட்டு தோல் உடை கொடுக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார்கள். நல்ல மேய்ப்பனாக வந்து ரட்சிப்பை கொடுத்தது மாத்திரமல்ல, தன் ஜீவனையே கொடுத்து ரட்சிப்பின் அனுபவத்தை, நித்திய ரட்சிப்பை கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக யோவான் ஸ்நானகனால் முன்னறிவிக்கும் போது அவர் இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக, இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் வந்திருக்கிறார் என்பதை முன்னறிவிக்கிறார். அவர் ரட்சிப்பை அருளும்படியாக, நித்திய ரட்சிப்பை அருளும்படியாக வந்திருக்கிறார் என்பதை நாம் காண்கிறோம். ஆதியாகமத்திலே மேய்ப்பனாக அங்கு ஒரு ஆடு அடிக்கப்பட்டதாக, இல்ல ரட்சிப்புக்காக ஒரு விலங்கு அடிக்கப்பட்டதாக நம்மால் அறிய முடிகிறது. நல்ல மேய்ப்பனாக வந்த இயேசு கிறிஸ்து அநேகருக்கு அற்புதங்களை செய்து அடையாளமாக திகழ்ந்து, இயேசு கிறிஸ்து தேவனோடு தன்னுடைய பிதாவோடு இருந்த உறவிலே எந்த பாதகமும் எந்த பிரிவினையும் இல்லாதபடிக்கு ஒருவரை ஒருவர் நன்கு உணர்ந்தவர்களாக அறிந்தவர்களாக இருந்ததாக யோவான் என்பவர் எழுதின சுவிசேஷத்திலே நாம் காண முடிகிறது. அவர் பிதாவை அறிந்தது மாத்திரமல்ல, ரட்சிப்பை இழந்தவர்களை அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவர்களால் அறியப்படும்படியாகவும் அவர் வெளிப்பட்டார் என்பதை நாம் பார்த்தோம். இப்பொழுது பார்க்க போகிற தரிசனம் யாரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் யோவான் என்பவராலே இந்த தரிசனம் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. எப்படி ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் முதல் நாள் உண்டாக்கினாரோ அந்தபடியே வெளிப்படுத்தல் விசேஷத்தில் 21வது அதிகாரத்திலே முதல் வசனத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் புதிய வானம் புதிய புதிய பூமியை காணும்படியாக ரட்சிப்பை பெற்றவர்களாக அவர் காணும்படியாக ஒரு வசனத்தோடு கூட இந்த 21வது வசனம் வெளிப்படுத்துதல் ஆரம்பிக்கிறது. அதிலே 22வது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது
அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை.
அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவ ஆலயத்தை காணாதபடிக்கு எப்படி கூடும்படியாக அன்று தோட்டத்திலே குளிர்ச்சியான வேளையிலே தேவன் ஆதாமோடு உலாவிக் கொண்டிருந்தார், சஞ்சரித்தார் என்பதை பார்க்கிறோம். ஏதேன் தோட்டம் ஒரு தேவாலயமாக அவர்களுக்கு இருந்தது, தேவனுடைய வீடாக இருந்தது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். இயேசு கிறிஸ்து வந்து சொல்லும் பொழுது, நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று, தேவ ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறார் என்பதை அறியாது இருக்கிறீர்களா என்று கேள்வியை எழுப்புகிறார். அப்பொழுது நாமே தேவ ஆலயமாக கண்டு கொள்ளும் பொழுது தேவ ஆவியானவர் நமக்குள் வாசமாய் இருக்கிறார் என்பதை இயேசு கிறிஸ்துவினாலே, ஏசாயாவினாலே அறிவிக்கப்பட்டு, இயேசு கிறிஸ்துவினாலே உறுதிப்படுத்தப்பட்டு, தேவ ஆவியானவர் நமக்குள் வாசமாய் இருக்கிற ஆலயமாக நாம் இருக்கிறோம். அதே நேரத்தில் சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள் என்று சொல்லத்தக்கதாக நமக்காக ஒரு ஆலயங்கள் நாம் கட்டி ஜெப ஆலயங்களாக நாம் தெரிந்து கொண்டு வழிபட்டு கொண்டிருக்கிறோம். யோவான் தரிசனத்திலே சொல்லுகிறார், அங்கே புதிய வானம் புதிய பூமியிலே தேவ ஆலயத்தை நான் காணவில்லை. அப்பொழுது எதை தேவ ஆலயமாக அவர் பார்க்கிறார் என்று தொடர்ந்து வாசிக்கும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும்
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் என்று சொல்லும் பொழுது அவர் ஆதியிலே மாத்திரமல்ல அனாதியிலே இருந்தவர். சர்வ வல்லமையோடு இருந்த தேவன், சர்வ சிருஷ்டிகராக அனைத்தையும் உண்டாக்கின தேவன். அந்த தேவன் மனிதனை படைத்து அசுத்த கிரியைகளை அகற்றி ஆசீர்வதிக்கும் போது அவர் தேவனாகிய கர்த்தராக, பரிசுத்தப்படுத்துவராக, ஆசீர்வாதத்தை கொடுப்பவராக அவர் வெளிப்படுகிறார். அவரும் அடுத்தது
ஆட்டுக்குட்டியுமானவருமே அதற்கு ஆலயம்.
ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம் என்று சொல்லும் பொழுது இந்த ஆலயம் எப்பொழுது வந்தது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஆலயம் ஆதாம் காலத்திலேயே வந்துவிட்டது.
எப்பொழுது பாவம் செய்து மரணத்துக்கு உள்ளானானோ அப்பொழுதே தேவன் ஒரு பலியை நிர்ணயித்து அவர்களுக்கு தோல் உடையை உடுத்தும் பொழுதே அது ஆட்டுக்குட்டியானவருடைய ஆலயத்திற்கு முன் மாதிரியாக நிழல் ஆட்டமாக ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ரட்சிப்பின் ஆலயம் அது. இப்பொழுது மாம்சத்திற்குரிய சிந்தைகள் எல்லாம் அகன்று உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று நம்முடைய ஆத்துமா இந்த சரீரத்தை விட்டு நீங்கும் பொழுது அதற்கு ஒரு ஆலயம் இருக்கிறது என்றால் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே, ஆட்டுக்குட்டியாக உருவகிக்கப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஆலயம். இந்த பூமியிலே அவருடைய ஆலயமாக நாம் தெரிந்து கொள்ளப்படுகிறோம். அவருடைய தேவனுடைய வீடாக நாம் தெரிந்து கொள்ளப்படுகிறோம். இந்த ஆத்துமாவானது நித்திய வாழ்க்கைக்கு ஆயத்தப்படும்படியாக அப்போஸ்தலர்களாலும் தீர்க்கதரிசிகளாலும் இயேசு கிறிஸ்துவின் மூளைக்கல்லாகிய அஸ்திபாரத்தின் மீது கர்த்தருடைய ஆவியானவரினாலே நாம் கட்டி எழுப்பப்படுகிறோம் என்கின்ற எபேசியர் 2வது அதிகாரம் 22வது வசனத்தின் படியும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய உடன் இயேசு கிறிஸ்துவாகிய ஆட்டுக்குட்டிக்கு அடையாளமாக நமக்காக அடிக்கப்பட்ட அவரே நமக்கு ஆத்துமாவுக்கு, நம்ம ஆத்துமாவுக்கு நித்திய ஆலயமாக மரண சாபத்திலிருந்து நீக்கப்பட்ட நித்திய வாழ்வை காணும்படியாக ஆலயம் இருக்கிறது என்பது ஆதி முதல் கடைசி அதிகாரம் மட்டும் தேவன் நம்மை விட்டு விலகவில்லை. தேவனுடைய வீடு நம்மை காக்கிறது. தேவனுடைய வீடு காக்கிறது மாத்திரமல்ல, அவர் நமக்குள்ளாக வாசம் செய்கிறவராக, அவர் நம்மோடு கூட நம்மை மூடி மறைத்து பாதுகாக்கிறவராக அவருடைய பிரசன்னம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது என்பது இந்த வேதாகமத்திலே புலப்படுகிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்பொழுதும் தேவனை விட்டு விலகாதபடிக்கு ஒரு வாழ்க்கை, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கைக்கு திரும்புவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தின் மூலம் பெறுகிற மீட்பை அடையும்படியாக அழைக்கிறேன். ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அவருடைய இரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் புசிக்கும் வண்ணமாக அவர் கொடுத்த புதிய உடன்படிக்கைக்குரிய அடையாளமாக திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் பருகுகிற நாம் திரும்ப உயிரோடு வருவார். திரும்ப வரும் பொழுது அவர் சுயாதீனத்தின்படி நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அதற்கு ஆயத்தப்படும்படியாக அவருடைய ஆவியினாலே நாம் கட்டி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுவே தேவனுடைய வீடாக இருக்கிறது. நாம் ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த வீட்டிற்கு, ஆத்துமா நித்திய வாழ்க்கைக்கு தேவன் இவற்றையெல்லாம் நமக்கு புதிய உடன்படிக்கையாக கொடுத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இதிலே ஐக்கியப்பட உங்கள் யாவரையும் அழைக்கிறேன். உங்களை கர்த்தர் தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள ஆட்டுக்குட்டியானவரின் பெயரால் அழைக்கிறேன், வாழ்த்துகிறேன். ஸ்தோத்திரம். God bless you. தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து உண்மையான தெய்வம். இயேசு கிறிஸ்து பிறந்தார், நமக்காக நல்ல மேய்ப்பனாக பிறந்தார். இயேசு கிறிஸ்து உம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் என்னுடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவர் சிலுவையிலே உனக்காகவும் எனக்காகவும் மரித்தார். அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு, தன்னுடைய சீஷர்களுக்கு தரிசனமாகி மறுபடியும் வருவேன் என்று வாக்களித்து நம்மை பரம அழைப்பிற்கு பங்குள்ளவர்களாக மாற்றும்படியாக, அவருடைய அழைப்புக்கு பாத்திரமாக நாம் வாழும்படியாக அவர் விரும்புகிறார். கிறிஸ்துவினுடைய ஐக்கியத்திலே, கிறிஸ்துவினுடைய சபையின் ஐக்கியத்திலே நீங்கள் நிலை பெறும்படியாக நாம் ஜெபத்தை ஏறெடுப்போம். ஸ்தோத்திரிக்கிறோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையிலே, ஆராதனை வேளையிலே உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை மூடி மறைத்து வழி நடத்தி இருக்கிறீங்க. அதற்காக ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் ஐயா.
கேட்டிருக்கிற யாவரும் இந்த வசனத்தை விசுவாசிக்கும்படியாக, தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்யும்படியாக, மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக, இயேசு கிறிஸ்துவினுடைய ஞானத்தை பெறும்படியாக வழி நடத்த வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறோம். இந்த ஆராதனையினுடைய துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் எங்களை நிரப்பி வழி நடத்தின தேவன், எனக்கு வேறே ஆடுகள் உண்டு என்று சொல்லி வேதவசனத்தில் உள்ளபடி இதை காண்கிற யாவரும் உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக நல்ல மேய்ப்பனாக ஆடுகளை பாதுகாத்து ஜீவனை கொடுக்கிறது போல ஒரு நல்ல மேய்ப்பனாக நீர் எங்களுக்காக இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் மனதில் சொல்ல முடியாதபடிக்கு, வேறு யாரிடம் சொல்ல முடியாதபடிக்கு மனபாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற எல்லா பாரங்களையும் நீக்கும்படியாக நீர் வந்து எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன், ஒவ்வொருவருக்கும் சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து நீங்க வழி நடத்த வேண்டுமாய் கூட ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்ல கிருபை தயவு என்னாலும் எங்களோடு இருந்து உம்முடைய வருகை மட்டும் நாங்கள் உம்முடைய ஐக்கியத்திலே நிலை பெற்று நின்று நாங்கள் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய ஆட்டுக்குட்டியானவருமே ஆலயம் என்கின்ற அந்த ஆலயத்திற்கு பங்குள்ளவர்களாக எங்களை தகுதிப்படுத்துங்க. நீங்களே பொறுப்பேற்று நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.